பெயர் சேலம் சிட்டிபாபு, தமிழக மின்சார வாரியத்திலே பணியாற்றி வருகிறேன். இந்து மதத்திலே வினை விளைவு தத்துவம் என்று ஒன்று இருக்கிறது. அது என்ன என்று சொன்னால், பிராரப்த கர்மம், சஞ்சித கர்மம், ஆகாமிய கர்மா என்று மூன்று இருக்கிறது. அது ஐயா அறிந்திருப்பார்கள் நிச்சயமாக. பிராரப்த கர்மம் என்றால் நாம் பிறந்த நாளிலே இருந்து இந்த நிமிடம் வரை தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளவோ நல்லது கெட்டது ரெண்டுமே பண்ணியிருப்போம். அதையும் கணக்கில் எடுத்துக்கொள்வார்கள். சஞ்சித கர்மம் என்றால் முன் ஜென்மம் என்று ஒன்று இருக்கிறது, அதிலே செய்த நல்லது கெட்டதும் கணக்குக்கு வரும். இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் ஆகாமிய கர்மம். ஆகாமியம் என்றால் இதுக்கு மேல நாம் அனுபவிக்கக்கூடியது. ஒரு மனிதன் பரம ஏழையாக அல்லது ஒரு பெரிய நோயிலே, தீர்க்க முடியாத ஒரு நோயிலே துக்கத்திலே ஆழ்ந்திருப்பான். அதற்கு காரணம் இதுதான் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி மக்களுக்கு ஒரு பெரிய நிலையிலிருந்து ஒரு பதவியிலே இருந்து சேவை செய்கிறான் என்றால் அது எல்லாராலையும் முடியாதுங்க. அதற்கு கூட இந்த கணக்கு தான் அங்கே பயன்படுகிறது என்ற ஒரு கருத்தை இந்து தத்துவத்திலே சொல்லுகிறார்கள். அதே மாதிரி தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இப்ப நமக்கு நடக்கிற நல்லதோ கெட்டதோ பிறர் கொடுக்குற மாதிரி தெரியும். ஒரு அன்பர் மூலியமா நமக்கு நல்லதோ கெட்டதோ நடக்குதுன்னா நம்ம கோவிச்சுக்கிறோம் அவங்க மேல. ஆனால் அதற்கு முழு முதற் காரணம் நாம் தான். இப்போ இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காயை அந்த விதையை போட்டு விட்டு கரும்பை எதிர்பார்க்க முடியாது, அது நமக்கெல்லாம் தெரியும். அதே போலதான் என்ன விதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்ண முடியும் என்கிற கருத்தையும், எல்லா துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் முழு முதற் காரணம், மூல காரணம் அந்த வித்து கரு வந்து நாம் தான் என்கின்ற கருத்தை இந்து தத்துவத்திலே பார்க்க முடிகிறது. அதை போல நம்முடைய இஸ்லாமிய தத்துவத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அறிய விரும்புகிறேன். ஐயா அவர்கள் சொல்லுவார்கள்.
இங்கே ஐயா அவர்கள், ஐயா சிட்டிபாபு அவர்கள், வினை அதற்குரிய விளை, செயல் அதற்குரிய பயன்பாடு, பயன் என்ன என்பதை பற்றி ஒரு இஸ்லாமியம் என்ன சொல்லுகிறது என்பதை பற்றி ஐயா அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இஸ்லாம் இதிலே மிக ஒரு தெளிவான, அதே சமயத்தில் எளிமையான, யாரும் புரிந்து கொள்ளக்கூடிய, யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது. முதலாவதாக, எல்லா வினைகளுக்கும் அவன்தான் பொறுப்பு, அவன்தான் பொறுப்பு. இப்போது சில சமயங்களிலே மதங்களிலே சொல்லப்படுவதுண்டு, முதல் மனிதராகிய ஆதம் தவறு செய்தார், அந்த பாவம் அனைவர் மீதும் படுகிறது, ஆகவே நாம் எல்லாம் பாவிகள் என்று ஒரு கருத்து சொல்லப்படுவதுண்டு. இஸ்லாம் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. முதல் மனிதர் ஆதம் பாவம் செய்தார், அதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பு கோரினார், இறைவன் மன்னித்து விட்டான், பிரச்சனை அதோடு முடிந்து விட்டது, அந்த பாவம் அவரோடு போயிற்று.
வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். ஆக நீ செஞ்சா உனக்கு பொறுப்பு, உங்க அப்பா செஞ்சா அப்பாவுக்கு பொறுப்பு. அப்பாட தவிர இவன் பொறுக்க சுமையை இவன் பொறுக்க மாட்டான், இவனுடைய சுமையை இவனுடைய பிள்ளை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆக அவரவர் செயல்களுக்கு அவரவர்களே பொறுப்பு. இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, இறைவன் தான் நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் அவன் காரணம் என்று சொல்லுகிறார்கள் சிலர். அவனன்றி அணுவும் அசையாது. ஆகவே நாம் பாவம் செய்யறோம்னா அது கடவுள் தான் நம்மளை பாவம் செய்யும்படி தூண்டினாரு. ஆகவே நாம் என்ன செய்ய முடியும், அவன் ஆட்டி வைக்கிறான், நாம ஆடுறோம் என்றெல்லாம் ஒரு கருத்து சொல்லப்படுது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? நீ செய்யறதுக்கு நீ தான் பொறுப்பு. இறைவனுடைய வேலை என்ன தெரியுமா? எது நல்லது எது கெட்டது என்பதை அறிவிப்பது இறைவனுடைய பொறுப்பு. இறைவன் தனது இறை தூதர்கள் வாயிலாக உனக்கு அந்த செய்தியை வழங்கிவிட்டான். ஆக நீ செய்கிற பொறுப்புகளுக்கு நீ தான் பொறுப்பு. அப்படி இல்லை என்று சொன்னால் மனித சுதந்திரத்துக்கு அர்த்தம் இல்லாமல் ஆகிவிடும். ஒருவனுக்கு சுதந்திரம் கொடுத்தா தானே அவன்கிட்ட கேள்வி கேட்க முடியும் இல்லையா? இப்போ பரீட்சையில பையன் எப்படியும் எழுதலாம்னு அவனுக்கு சுதந்திரம் கொடுக்கணும். பேப்பரை சும்மாவும் கொடுக்கலாம், கேள்வித்தாள் உள்ளதே அப்படியும் எழுதி வைக்கலாம், தப்பாவும் எழுதலாம். வாத்தியார் குறுக்கிடக்கூடாது. பரீட்சை நடக்கிற போது வாத்தியார் குறுக்கிடக்கூடாது. குறுக்கிட்டால் வாத்தியார் தான் பரீட்சை எழுதுறாரு, பையன் எழுதலை இல்லையா? அதே போல இறைவன் இந்த உலகத்தை ஒரு சோதனை களமாக வைத்திருக்கிறான். நீங்கள் எல்லாம் பரீட்சை எழுதுகிறீர்கள், இறைவன் குறுக்கிட மாட்டான். எப்படி ஆசிரியர் பாடம் சொல்லிக் கொடுப்பதோ நிறுத்திக் கொள்கிறாரோ அதை போல நல்லது எது கெட்டது என்பதை சொல்லிக் கொடுப்பதோடு இறைவனுடைய பொறுப்பு முடிந்து விட்டது. நீ செய்கிற செயலுக்கெல்லாம் நீ தான் பொறுப்பு. இது ஒரு இரண்டாவது நிலை. மூன்றாவது, இஸ்லாத்தில் ஒரே ஒரு பிறவிதான் உண்டு. இஸ்லாத்தில் ஒரு பிறவி கொள்கைதான். ஆகவே போன பிறவியிலே செய்த பாவங்கள் இந்த பிறவிக்கு வரும் என்பதோ, இந்த பிறவியிலே செய்த பாவங்கள் அடுத்த பிறவிக்கு செல்வதுமோ என்ற ஒரு கருத்தையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக அந்தந்த காலங்க அந்தந்த ஒரே ஒரு பிறவிதான் அவனுக்கு உண்டு, அதோடு முடிந்து விட்டது அந்த விவகாரம் என்பதுதான் வினையை பற்றிய ஒரு கருத்து. அடுத்தபடியாக விளைவை பற்றிய கருத்தை சொல்லுகிற போது நன்மையோ தீமையோ அதற்குரிய கூலி தண்டனை வழங்கப்படும். சில விஷயங்களுக்கு இந்த உலகத்திலேயே வழங்கப்படும். தீமை முதலா எடுத்துக்கொள்வோம். தீமை எடுத்துக்கொண்டால் சில தீமைகளை நிற்கான தண்டனையை இந்த உலகத்திலேயே நாம் வழங்குவோம். குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு. அந்த வசனம் சொல்லுகிறது 30:41, இது கல்லதி பாலகம் அமிலு அல்லஹம் யுர்ஜிஊன். என்ன சொல்லுகிறது? இந்த தவறு செய்கிறார்களே இவர்கள் தங்கள் தவறுகளிலே இருந்து மீள வேண்டும் என்பதற்காக அதற்குரிய தண்டனையை இந்த உலகத்திலேயே நாம் அனுபவிப்போம். தண்டனையை கொடுத்தா அவன் திருந்துறதுக்காக, அந்த தண்டனையை இந்த உலகத்திலே கொடுத்து அவனை திருந்தி திருப்பி நல்ல ஆள் ஆக்குறதுக்காக சில தண்டனையை இந்த உலகத்துல கொடுக்கிறது. அந்த தண்டனை எப்படி இருக்கலாம்? அது வியாதியாக கூட இருக்கலாம், அல்லது பொருளாதார இழப்பா இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம். எந்த வடிவிலாவது அந்த வினைக்குரிய விலை சில சமயங்களிலே இந்த உலகத்திலேயும் கொடுப்பதுண்டு. ஆனால் சில சமயங்களில் அது இந்த உலகத்திலே கொடுக்க முடியாமல் போகலாம், மறு உலகத்தில் முழுமையாக வழங்கப்படும். கொமையாமல் மிதுக்கால தர்ரத்தின் ஹைரையரா, கொமையாமல் மிதுக்கால தர்ரத்தின் ஷர்ரையரா. எவன் ஒரு அணு அளவு தீமை செய்தானோ அதன் பலனை அவன் பெற்றுக்கொள்வான். எவன் ஒரு அணு அளவு தீமை செய்தானோ அதன் பலனை மறுமையிலே பெற்றுக்கொள்வான். சில சமயங்கள்ல ஏன் அப்படி சொல்லுதுன்னா, சில விஷயங்களுக்கு இந்த உலகத்துல தண்டனை கொடுக்க முடியறதில்லை. உதாரணத்துக்கு ஒருத்தன் 100 கொலை செஞ்சாலும் வச்சுக்கிடுங்க. இப்ப ஈராக்ல போய் புஷ் இத்தனை பேரை கொன்னுட்டு இருக்கிறார், ஆப்கானிஸ்தானத்துல ஆயிரக்கணக்கான பேரை கொன்னுட்டு இருக்கிறார். இப்போ அதுக்கு முன்னால் அமெரிக்காக்காரன் ஹிரோஷிமா நாகசாகில குண்டு போட்டான். இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்க முடியும்? ஒரே ஒரு தடவை தூக்கில போடலாம். தண்டனையா அது? தண்டனை கிடையாது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை கொன்றவனுக்கு ஒரு தடவை தூக்கிலே போடுவது என்பது உரிய தண்டனையாக ஆக முடியாது. ஆக மறுமையிலே அதுக்கு ஏற்பாடு வச்சிருக்கான் இறைவன். எவ்வளவு பாவங்கள் செய்தார்களோ அதற்குரிய காலத்தை அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் மறுமையினுடைய பௌதீக விதிகள் வேறு. மறுமையில இங்க ஒரு தடவை தான் பார்க்கிறோம், ஒரு தடவை சாவுறோம். அங்க கிடையாது, அப்படி கிடையாது. குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு, நாம் அவர்களை நரக நெருப்பிலே போடுவோம், அவருடைய தோள்கள் கருகிவிடும், புதிய தோலை நாம் அவர்களுக்கு அளிப்போம். அவர்களுக்கு வாழ்வென்பதும் கிடையாது, சாவென்பதும் கிடையாது. சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அவர்களுக்கு வாழ்வென்பதும் கிடையாது. ஆக எவ்வளவு பாவம் பண்ணானோ அதற்குரிய தண்டனையை அவன் அனுபவிக்காத வரை அதிலிருந்து அவனால மீள முடியாது. ஆக சில பாவங்களுக்கு இந்த உலகத்தில் தண்டனை, சில பாவங்களுக்கு மறு உலகத்தில் தண்டனை என்ற கருத்து இருக்கு. அதே போல நன்மையை செய்பவர்களுக்கும் இறைவன் இந்த உலகத்திலே கூலி வழங்குவதும் உண்டு, அவர்களுக்கு மேல்நிலை உள்ளவர்களாக ஆப்பதும் உண்டு. குர்ஆனிலே வசனம் சொல்லியிருக்கு, நீங்க இதை செய்தா இறைவன் உங்களுக்கு இப்படி தருவான். நீங்கள் இறைவனுடைய பாதையிலே ஒரு தானிய மணியை செலவழித்தால் அது 700 தானிய மணிகளாக உங்களுக்கு திரும்பி வரும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. மறுமையிலும் அதற்கு முழுமையான கூலி உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் சில சமயங்களிலே இம்மையிலே கூலி வழங்க முடிவதில்லை. ஒருவர் தன்னுடைய வாழ்நாளே அர்ப்பணிக்கிறார், பல தியாகங்களை செய்கிறார், குடும்பத்தை துறக்கிறார், நாட்டை துறக்கிறார் மக்களுக்காக. அவர்களுக்கு நம்ம பெருசா என்ன செஞ்சிட முடியும்? ஒரு பங்களா வாங்கி கொடுக்கலாம், ஒரு பென்ஸ் கார் வாங்கி கொடுக்கலாம், அதுக்கு மேல ஒண்ணும் செய்ய முடியாது. மறுமையில் சொர்க்கத்தில் அதற்கான ஏற்பாட்டை இறைவன் செய்கிறார். ஆக இம்மையிலும் கொடுப்பதுண்டு, மறுமையிலும் கொடுப்பதுண்டு. ஆக விலை பற்றி வருகிற போது இம்மையிலும் நன்மைக்கான கூலி வழங்கப்படும், மறுமையிலும் வழங்கப்படும். தீமைக்கு இம்மையிலும் தண்டனை வழங்கப்படும், மறுமையிலும் தண்டனை வழங்கப்படும் என்பதுதான் அதை பற்றிய கோட்பாடு.
நன்றி, வணக்கம்.